ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும்ன்ற மாதிரியான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற அனைத்து விதமான நமது ராசிக்கு உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு டைரக்டா நமது ராசி பலன்களை நீங்க பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டுங்க, டைம் மிச்சமாகும். மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. எனவே இறுதி வரை இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்கள் தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்க மொபைல் தேடி தினசரி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இப்பொழுது இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினம்ங்க. தந்தை இல்லாதவர்கள் அவர்களது தந்தைக்கு தர்ப்பணம் குறிப்பதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல புதனுடன் ராகு பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. பத்தாம் இடத்துல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில பல பிரச்சனைகள் நீங்கள் சால்வ் பண்ணிக்கக்கூடிய நிம்மதியான ஒரு நாளுங்க. பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். அதுவும் நாட்பட்ட வெகு நாளாக உங்க மனதில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. எனவே சிக்கல் நீங்கும் அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் வந்து உங்க பிளான் படியே நடக்கிறதுனால சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. அது உங்களுக்கு உற்சாகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு உங்க காரியங்கள்ல உங்களோட தன்னம்பிக்கை வந்து கண்டிப்பாக பிரதிபலிக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அந்த தன்னம்பிக்கையோட நீங்கள் ஈடுபட்டு முழுமையான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு பண பரிவர்த்தனையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ப்ராப்ளம் நீங்க சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். அதனால நிதி நிலைமை சீராகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. குலதெய்வ வழிபாடுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியை கொண்டு வந்து தரலாம். எனவே குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடுலாம் நீங்க தாராளமாக இன்னைக்கு மேற்கொள்ளலாங்க. அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த தினம் வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தன லாபம் அதிகரிக்கும். அதனால வியாபார ரீதியாக உங்களுக்கு பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்னைக்கு தீரக்கூடிய யோகம் இருக்குங்க.
இன்றைய தினம் நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்க வியாபாரம் இன்னும் சிறப்பான நன்மைகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் முக்கியமான சில பேச்சுவார்த்தைகளை நீங்க செய்வீங்க. அந்த மாதிரி முக்கியமான பேச்சுவார்த்தைகள் மூலமாக பல நன்மைகளை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் வைத்திருந்த சில பொருட்களை வந்து உங்ககிட்ட இருந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி லாஸ் ஆன பொருட்களை நீங்க மீண்டும் கெயின் பண்ணக்கூடிய வாய் வாய்ப்புகள் வந்து சேரும் நண்பர்களே. உங்க கையை விட்டு போன சில பொருட்கள் மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் தாராளமாக இன்னைக்கு எந்த விதமான இன்டர்வியூ இருந்தாலும் மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. உங்களுடைய முயற்சிகள் காரணமாக புதிதாக நல்ல ஜாப் கிடைத்து நல்ல செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களது காரியங்கள் இருக்கக்கூடிய உங்களது வேலைவாய்ப்புக்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னையிலிருந்து உங்களுக்கு வேலையில் சிறப்பான மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் அமைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஸோ இன்னையிலிருந்து நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கான ஜாப் வந்து கண்டிப்பாக செட்டில் ஆகும். இந்த தினம் வியாபார ரீதியாக நல்ல உற்சாகமான சூழ்நிலை இருக்க நண்பர்களே. குறிப்பாக கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்குங்க. அதன் மூலமாக உற்சாகம் அதிகரிக்கும். இன்றைய தினம் தனித்து வியாபாரம் செய்யக்கூடிய சுயதொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க. மேலும் உங்களுடைய மனநிலையும் நல்ல உற்சாகமாக இருக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் பெரும்பாலான நிறைவேற்றக்கூடிய ஒரு டானிக்காக அந்த மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக ஓய்வு நேரத்தை வந்து குறைச்சிக்கிட்டு காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. இது அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கையில நீங்க நல்லா அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதலர் இல்லாத தருணங்களை வந்து நீங்க ரொம்ப கஷ்டமாக அனுபவிப்பீங்க. அந்த மாதிரி தருணங்கள் இன்னைக்கு குறைவாக தாங்க இருக்கும். ஏன்னா அதிகமான நேரத்தை உங்க காதலர் கூட இன்னைக்கு உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியும். நல்லா ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. குடும்பத்துல பொறுப்புகள் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அது உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தாதுங்க. மனதளவில் இருக்கக்கூடிய டென்ஷன்களை நீங்க கட்டுப்படுத்துவதற்கு தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்யலாங்க. இந்த தினம் யாரு கூடயும் கடுமையாக நடந்துக்காதீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் வரலாம். கொஞ்சம் அன்போடு நடந்துக்கங்க. இந்த தினம் உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுனால அது உங்களோட தன்னம்பிக்கையை வந்து கண்டிப்பாக உயர்த்தும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான வகையில நன்மைகளை பெறணும் அப்படின்னா பண லாபம் எதிர்பார்த்தபடி கைக்கு கிடைக்காத தருணங்கள்ல நீங்க சில முக்கியமான விஷயங்களை கவனித்து எந்த விஷயத்துல தவறு பண்றீங்க அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லதுங்க. நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. வெற்றிகரமாக இன்றைய நாளை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில நல்ல உறவை பராமரிக்க நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக இரவு உணவை ஷேர் பண்ணிக்கலாம். எனவே அதன் மூலமாக திருமண வாழ்க்கை எவ்வளவு இனிமையானது என்று நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. மேலும் உங்களை வாழ்க்கை துணை கூட ஏதாவது மதம் சம்பந்தமான கோயில்களுக்கு போகலாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகலாம். அல்லது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த கோயில் கூட போகலாங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான இல்லற வாழ்க்கையை நீங்கள் இன்றைய தினம் முழுமையாக அனுபவிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியமான ஒரு நாள், உற்சாகமான மனநிலையோடு நீங்கள் செயல்படக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு காரிய தடைகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே இன்பமான ஒரு நாள் சொல்லலாம். உங்க எதிர்காலத்திற்காக சில முக்கியமான இம்பார்ட்டண்டான ஒர்க்கெல்லாம் நீங்க முடிப்பீங்க. உங்க வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருந்தீங்கன்னா வியாபாரிகளும் நல்ல மகிழ்ச்சியை பெற முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் லைட் எல்லோ கலரில் யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். ஸோ நல்ல முன்னேற்றகரமான பாதை இன்றைய தினம் உங்களால் வந்து உருவாக்கிக் கொள்ள முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாருமே அவங்க பொறுப்பை உணர்ந்து செயல்படும் போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஆதரவு பெறுவாங்க. புதிதாக நண்பர்கள் கிடைப்பாங்க. அதனால உங்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள், நல்ல வளர்ச்சிக்கான பாதை ஏற்படக்கூடிய ஒரு நாள். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீகம் தொடர்பான பயணங்களுக்கான ஏற்பாடுகளை நீங்க செய்யும் போது அது சிறப்பாக கை கொடுங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவும் கண்டிப்பாக பெருகும் நண்பர்களே. சமுதாய பணிகளில் நீங்கள் மிகச்சிறந்த வகையில் நிறைய உதவிகளை கிடைக்க பெறுவீங்க. எனவே சமுதாயத்தில் ஆதரவு பெருகும். அற்புதமான உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரிகள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து உங்க காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நாளுங்க. உங்க ஃபியூச்சருக்காக சில இம்பார்ட்டன்டான பணிகளை இன்னைக்கு நீங்க மேற்கொள்வீங்க. அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். தடைகள் விலகும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.